தன்னோட குரு சொன்ன மாதிரி விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடித்து தோளில் தூக்கிக்கிட்டு வரும்போது வேதாளம் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சுது. ஒரு காலத்துல மது அப்புறம் கைதபவன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு அசுரர்களும் சேர்ந்து மக்களுக்கும் தேவர்களுக்கும் பெரிய தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து உலகில் உள்ள எல்லா அறிவையும் வச்சிருக்க வேதங்களை திருடிட்டு போயிட்டாங்க. அந்த வேதங்கள் இல்லாம இந்த உலகமே செயல்படாது அப்படின்னு பிரம்மாதேவன் ரொம்ப கவலைப்பட்டார். அப்படி கவலைப்பட்ட பிரம்மதேவன் விஷ்ணு கிட்ட போய் இந்த வேதங்களை நீங்க தான் மீட்டுக் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். விஷ்ணுவும் பெரிய யுத்தம் செஞ்சு அந்த ரெண்டு அசுரர்கள் கிட்ட இருந்த வேதங்களை மீட்டுக் கொண்டு வந்தார். ஆனா அசுரர்களை கொன்றதால விஷ்ணுவுக்கு அந்த பாவம் சேர்ந்திருச்சு. அதனால விஷ்ணு ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பத்தான் விஷ்ணு சிவபெருமானிடம் போய் இந்த பாவம் நீங்கணும், அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டார். அதை கேட்ட சிவபெருமானும் அந்த பாவத்தை நீக்கி விஷ்ணுவுக்கு ஆசீர்வதித்தார். அப்ப கதையை நிறுத்தின வேதாளம், நீ சொல்லு விக்ரமாதித்தா, விஷ்ணு மாதிரி பெரிய தெய்வத்துக்கு கூட தவறு செய்தால் பாவம் வருமா வராதா? அதை கேட்ட விக்ரமாதித்தன், பாவம் கண்டிப்பா வரும், ஆனா அதை தீர்க்கிற சக்தி ஒரே தெய்வத்துக்குத்தான் இருக்கு. அதுக்கு பிறகு வேதாளம் சிரிச்சுக்கிட்டே புளிய மரத்துக்கு போயிருச்சு. இந்த கதையில் விஷ்ணு சிவபெருமானிடம் போய் வேண்டி கேட்டுக்கொண்ட இடம் திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சியூரில் இருக்கும் விஸ்வேஸ்வரா சிவன் கோயில்.